ஹலோ வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன்ல 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 200 கிராம் கத்திரிக்காவை நடுவில் எக்ஸ் மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக வதங்கின பிறகு தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, எலுமிச்சம்பழ அளவு புளியை கரைச்சி சேர்த்துக்கோங்க. 4 ஸ்பூன் திருவுன தேங்காய், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததா ஒரு பேன்ல 6 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதில் 200 கிராம் சின்ன வெங்காயம், 100 கிராம் பூண்டு சேர்த்து நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கிடலாம். நல்லா வதங்கின பிறகு நம்ம வதக்கி வச்சிருக்க கத்திரிக்காவையும் இது கூட சேர்த்துடலாம். கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேம்ல இல்லை அதை விட கம்மியான தீயில வச்சு மூடி வச்சு ஒரு 15-20 நிமிஷம் வச்சிருங்க. அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஓரத்துல எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுன்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான், அருமையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.